ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிளாக் வந்து முருகருக்கு வந்து வெத்தலை தீபம் போடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அது இல்லாமல் கிருத்திகையும் வந்துக்குது. சரி ரெண்டுத்துக்குமே சேர்த்து பூஜை பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாசலில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு வேப்பிலை பூவெலாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு சாம்பிராணி புகை வந்து வீடு அருவிக்காலுக்கு ஃபுல்லாக காமிச்சிட்டு, அருவிக்காலில் வந்து நம்ம குல தெய்வமும் கும்பம் தெய்வமும் இருக்கும்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கும் நல்லா காமிச்சிட்டு வீடு ஃபுல்லாக சாம்பிராணி தூக்கம்லாம் காமிச்சிட்டு கோமாட ஒரு ஃபோட்டோ ஒட்டியிருந்தேன், அவங்களுக்கும் வந்து எல்லாத்தையும் காமிச்சிட்டு புத்தருக்கு காமிச்சிட்டு அழகாக சாமி ரூமுக்கு போயிட்டு விளக்குலாம் வந்து காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, வாராகி அம்மா விளக்கு, குலதெய்வ விளக்குலாம் ஏற்றிட்டு முருகருக்கு வந்து முல்லைரும்பு பூ போட்டு அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுட்டேன். 6 வெத்தலையும் க்ளீன் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு 6 விளக்குக்கு வந்து நெய் ஊற்றி திரி போட்டு ரெடி பண்ணிட்டேன். போன வீடியோவில் வந்து நான் நெய் காசுற வீடியோ போட்டாலும் அந்த நெய் வந்து அப்படியே சாமிக்குன்னு எடுத்து வச்சிட்டேன். அதனால் எப்பயுமே நம்ம விளக்குக்கு ஏற்றுறோமே, அதனால் நெய் எடுத்து வச்சுட்டு அந்த நெய்யாலேயே வந்து முருகருக்கு அழகாக விளக்கு ஏற்றிட்டேன். 6 விளக்கு ஏற்றிட்டு வேலுக்கும் வந்து முருகர் வேலுக்கு வந்து பச்சரிசி கொட்டிட்டு அதில் வந்து வேலை வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு திநூறால் பட்டம் போட்டுட்டு அவருக்கும் முல்லைரும்பு பூவால் அலங்காரம் பண்ணிட்டேன். சாமி ரூம் ஃபுல்லாக வந்து சாம்பிராணி தூள் போட்டு அழகாக இது வந்து கறிலாம் போடல, கப்பு சாம்பிராணி இருக்கும்ல கூட வத்தி, அதில் வந்து சாம்பிராணி பவுட்ரு போட்டு நல்லா சாமி செம புகை வரும். அது சாமிக்கெல்லாம் காமிச்சிட்டு முருகர்லாம் காமிச்சிட்டு கற்பூரம் தீபம் நான் காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து முருகருக்கு வந்து நெய்வேத்தியமாக வந்து தயிர் சாதமும் உருளைக்கிழங்கும் வச்சு படைச்சிட்டேன். இலை வாங்கின்னு வரல, நான் இந்த தட்டு சாமிக்குன்னு வச்சுக்கிறேன், சாப்பாடு வச்சு படைக்கிறதுக்கு இலை இல்லாதப்ப அந்த தட்டுலேயே வச்சு படைச்சிட்டேன். இன்றைக்கி சூப்பராக முடிஞ்சிடுச்சு பூஜை. அது இல்லாமல் தயிர் சாதம் உருளைக்கிழங்கு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு செஞ்ச வீடியோவும் உங்களுக்கு போடலாம்னு சொல்லிட்டு அதையும் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். உருளைக்கிழங்கு வந்து பொடி பொடியாக அரிஞ்சு நல்லா கழுவி க்ளீன் பண்ணிட்டு தண்ணியில் ஊற வச்சா இருக்கிற மண்ணெல்லாம் கொஞ்சம் அடியில் வந்துடும். மண் இல்லாமல் தான் அரிஞ்சு வச்சேன், கழுவிட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் தண்ணியில் வச்சுருந்தா பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கருவேப்பிலை பேர் லைட்டாக சீரகம் போட்டு பொரிஞ்ச உடனே பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கினேன். அது பொரிஞ்சோடனே நல்லா வந்து உருளைக்கிழங்கு அரிஞ்சு வச்ச உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு டீஸ்பூன் மிளகா குழம்பு மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் வந்து காரத்தூளை போட்டுக்கினேன். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு நம்ம தண்ணிலாம் ஊற்ற தேவையில்ல, அதிலே வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா சூப்பராக உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்துட்டு தயிர் சாதத்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு வந்து அரை படி குக்கரில் போட்டு குக்கரில் ஒரு 5 விசில் விட்டு ஒரு யானத்தில் வச்சுக்கினேன். நல்லா குழையா வெந்துட்டு ஒரு அரை கிலோ தயிர் வந்து நல்லா ஆற்றி உப்பு போட்டு ஆற்றி வச்சிட்டேன். இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எண்ணெய் வானலை கண்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பேர் காஞ்ச மிளகா 2 குண்டு காஞ்ச மிளகா, இஞ்சி ஒரு அரை இஞ்சி வந்து நசுக்கி ஒரு 5 பச்சை மிளகா சின்ன சின்னதாக அரிஞ்சு அதையும் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டு சாதத்து கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணால் சூப்பரான தயிர் சாதம் ரெடி.